பிள்ளையே இதோ இந்த வரம் தரும் வாராகி தாய் உன்னை தேடி கிளம்பி விட்டேன் ஒவ்வொரு நாட்களும் நீ வடித்த கண்ணீருக்கு நியாயம் வழங்க இந்த வரம் தரும் வாராகி தாய் வையாவூரில் இருந்து கிளம்பி விட்டேன் ஒவ்வொரு நேரமும் நீ மனதளவிலும் நொந்து போய் தவித்து தனிமையில் அழுது கொண்டிருக்கிறாய் இதற்கெல்லாம் யார் காரணமோ அவர்களுக்குண்டான தண்டனை இன்னும் ஏழு நாட்களில் கிடைக்க போகிறது ஆனால் என் மீது நீ ஒரே ஒரு நம்பிக்கை கொண்டு பச்சை துணியில் போட்டு கொண்டு இந்த தாயை தேடி வையாவூருக்கு வந்து கட்டிவிட்டு செல் எண்ணி ஏழு நாட்களில் எவரெல்லாம் உனக்கு துரோகம் செய்தார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு இந்த தாய் தண்டனை கொடுப்பேன் தைரியமாக இரு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை இந்த அமாவாசை நம்ம கோவில மகாயாகம் நடக்குது அந்த நடக்கும் பொழுது வரக்கூடிய தங்க பிள்ளைகள் வந்து பச்சை ஆடை அணிஞ்சுக்கிட்டு பத்து துணியில ஒருவான ஆணையத்தோட்டு இங்கிருந்து அம்பால கொண்டு போய் போட்டோ வழிபாடு செய்யும் பொழுது அம்பால் பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுக்குறாங்க அதை நீங்க பல காட்சிகள் நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க அது போல உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா பத்து துணியில உருவாக்க முடி போட்டு கொண்டு வந்து பயிராடை அணிஞ்சிக்கிட்டு மகா யாகத்துல கலந்துட்டு உங்க வேண்டுதல அம்பாள் கிட்ட சொல்லி பூஜை போட்டு வழிபாட்டு எப்படி செய்யணும் அதனால மகா யாகத்துல கலந்துங்க தீரா பண பிரச்சனை தீரா உறவு பிரச்சனை குழந்தை பூஜ்யம் இல்ல அப்படின்னு என்ன பிரச்சனை இருந்தாலும் அம்பாள் வந்து பன்னெண்டு ஆண்டுகள்ல தீர்வு கொடுக்குறாங்க அதனால வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வர யாகத்துல எல்லாரும் கலந்துக்கணும் வரக்கூடிய பச்சை அடி அழிஞ்சுக்கிட்டு பச்சை அட்டில ஒரு ரூபாய் கையில போட்டு கொண்டு வாங்க என் பேர் வந்து சைலப்பா நான் தென்காசி மாவட்டத்தில் இருந்து வரேன் ஆமாம் அம்பாள் அந்த மாதிரி ஆன்லேரில் அம்மா பார்த்தேன் அந்த மாதிரி கோயில் தான் எல்லாமே சொன்னாங்க நல்லா நடக்குன்னு சொன்னாங்க நானும் வந்து அந்த அம்மாட்ட வந்து ஒரு வந்து ஆன்லேயில் தான் நானே வாங்கி வழிபாட்டு வந்தேன் எனக்கு இதால் கிடைக்கணும்னு நினச்சிட்டுதான் அது அந்த தமிழில் நான் கழுத்தை போட்டு தான் வேலையை போனேன் இப்போதான் காப்பா இருப்பாங்க கொடுத்துருக்கேன் எனக்கு வந்து